Thiruparankundram மலையில் வழக்கத்திற்கு மாறாக தீபத்தூணில்தான் தீபம் ஏற்ற வேண்டும் என பாஜகவினர் மற்றும் இந்து அமைப்பினர் போராடி வந்த நிலையில் அவர்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன் தீபம் ஏற்றப்பட்டதாக நீதிமன்றத்தில் gr swaminathan முன்பு சமர்ப்பிக்கப்பட்ட ஆதாரம் பொய் என நிரூபணமாகியுள்ளது. கோவிலுக்கு வரும் வழியில் தீபத்தூண் ஒன்று உள்ளது. இந்த தூண் நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்டது. நாயக்கர் கால கல்வெட்டும் தூணிலேயே எழுதப்பட்டு உள்ளது. கல்வெட்டுக்கு மேல் அனுமன் ஒரு கையை ஓங்கிக் கொண்டு முகத்தை ஒரு பக்கம் திருப்பிக் கொண்டிருப்பது போல் சிற்பமும் உள்ளது. இதுதான் தீபத்தூண் என பாஜகவின் எஸ்.ஜி சூர்யா விவாதத்தில் வாதிட்டு வந்த நிலையில், நீங்கள் தற்போது சொன்னதுதான் உச்சிப்பிள்ளையார் கோவில் தூண், அது நீங்கள் சொல்லும் தீபத்தூண் கிடையாது என பதிலடி கொடுத்துள்ளனர்.
தமயந்தி பதிப்பகம் வெளியீடு.
படிக்கட்டும், அவரு படிக்கட்டும், படிக்கட்டும்,
ஒரு நிமிஷம் இருங்க, முடிச்சிடுறேன். அதுல வந்து கோயிலுக்கு வரும் வழியில் தீபத்தூண் ஒன்று உள்ளது.
படிக்கட்டும்.
இந்த தூண் நாயக்கர் காலத்தது. நாயக்கர் காலத்து கல்வெட்டும் தூணிலேயே எழுதப்பட்டுள்ளது. கல்வெட்டுக்கு மேல் அனுமன் ஒரு கையை ஓங்கிக் கொண்டு முகத்தை இடது பக்கம் திருப்பி கொண்டிருப்பதாக சிற்பமும் உள்ளது. அதனால நீங்க சொல்ற மாதிரி
நூலோட பேர் என்ன சொல்றீங்க?
இதான் உச்சி பிள்ளையார் கோயில், இதான் உச்சி பிள்ளையார் கோயில்.
உச்சி பிள்ளையார்.
கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு Thiruparankundram மலை உச்சியில் கார்த்திகை தீபத்தூண் உள்ளது. இங்க நீண்ட காலமாக கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு வந்தது. ஆனால் இந்த ஆண்டு மலை உச்சியில் உள்ள பிள்ளையார் கோவிலில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன. இது ஆகம விதிமீறலாகும். எனவே கார்த்திகை தீபத்தூணில் தீபம் ஏற்ற உத்தரவிட வேண்டும் என மதுரை மாவட்டம் ஏழுமலையை சேர்ந்த ராம ரவிக்குமார் என்பவர் மனு தாக்கல் செய்து இருந்தார். இந்த வழக்கை ஏற்கனவே விசாரித்த நீதிபதி gr swaminathan நேரடியாக Thiruparankundram மலை உச்சிக்கே சென்று ஆய்வு மேற்கொண்டார். சில நாட்களுக்கு முன்பு இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது Thiruparankundram கோவில் நிர்வாகம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் 1994ஆம் ஆண்டு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின் பெயரில் மலை உச்சியில் உள்ள பிள்ளையார் கோவிலில் தீபம் ஏற்றப்பட்டு வருகிறது, தீபத்தூண் தற்போது மூடப்பட்டு உள்ளது என வாதிட்டார். ஆனால் அதையும் மீறி நீதிபதி தீபம் ஏற்ற அனுமதி அளித்து இருந்தார். இந்நிலையில் தான் 90 ஆண்டுகளுக்கு முன்பு தீபம் ஏற்றப்பட்டு வந்த தீபத்தூண் என்று சிக்கந்தர் தர்கா அருகே உள்ள தூணை பொய்யாக பரப்பி வருகிறார்கள். நீதிமன்றத்திலும் கூட 90 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தூணில் தீபம் ஏற்றப்பட்டதாக நிரூபிக்கப்படவில்லை. நாயக்கர் ஆட்சி காலத்திலிருந்தே உச்சி பிள்ளையார் கோவில் தீப மண்டபத்தில்தான் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டதற்கான வரலாற்று குறிப்புகள் உள்ளன. 1981ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் தொல்பொருள் ஆய்வுத்துறையால் வெளியிடப்பட்ட Thiruparankundram நூலில் உச்சி பிள்ளையார் கோவில் தீப மண்டபம் நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்டதையும் அதற்கான கல்வெட்டு ஆவணங்கள் அந்த தூணில் இருப்பதையும் அந்த தூணில்தான் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு வந்ததையும் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். நீதிபதி gr swaminathan தீர்ப்பில் தர்கா அருகே உள்ள தூணில் தீபமேற்ற உத்தரவு கொடுத்த போதும் அந்த தூணில் தீபமேற்றும் வழக்கம் இருந்ததாக எந்த உறுதிப்படுத்தலையும் செய்யவில்லை. மத நல்லிணக்கத்தை கேள்விக்குள்ளாக்கும் வகையில் பொய் செய்திகளை பரப்புவது சட்டப்படி தண்டனைக்குரிய குற்றம் என தமிழக அரசு எச்சரித்துள்ளது.